மானம் வர ஒரே மப்பாக இருக்குது, மழை வரா மாதிரி இருக்குது. இந்த துணியை வர துவைச்சிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் எப்படி காய போகுதுன்னு தெரில. காய வச்சுக்கிட்டு இருக்கிறேன். காயமா காயாதான்னு தெரியலையே. வீட்டில் உள்ளார காய போடுறதுக்கு தான் வழி இல்லை. அக்கா, துணியெல்லாம் காய போட்டாச்சா? வாவுமா, என்னடி மானம் இப்படி மப்பா இருக்குது, மழை பெய்கிற மாதிரி. என்ன எப்படி துணியெல்லாம் காயம்னு தெரியல. உள்ளாரையும் காய வைக்க இடம் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியலடி. நின்னாச்சும் சாண்டு வாங்கி வச்சிருக்காக்கா, அழகாக காய போட்டுடுற. இந்த சாண்டு வர இல்லை, இன்னும் காய போடலக்கா. உள்ளார காய போடவும் இடம் இல்லை. இந்த சொட்டு இடத்துல எங்கே காய போட்டுக்கிட்டு எங்கே படுக்கிறது உட்காடுறதுன்னு தெரில. சும்மா வச்சு காற்றுல ஒன்றா டொன்னு போட்டு வச்சிருக்கேன் உம்மா, என்ன செய்யறதுன்னு தெரில. என்னக்கா துணி துவைக்கிறது ஒரு பங்காக இருந்தால் காய வைக்கிறது காய வைக்கிறது தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன செய்யறதுன்னு தெரில. நல்ல வெயில் நாள், சித்திரை பிறக்க போது இப்போ போய் மானம் அப்பா இருந்துக்கிட்டு ஒரு மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. நேற்று வேறு கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, தூரிச்சு வச்சா. ஆமாக்கா, நேற்று நான் துணி தூக்கிட்டு போகும்போதே மழை பெஞ்சிருச்சு. நல்ல வேளை நம்ம துணி துவைச்சிட்டு வந்தப்படாச்சும் மழை பெஞ்சிச்சே. ஆமாமாக்கா.
இந்த பூவுல அழகா தேன் பூச்சி உட்காந்து தேன் குடிக்குது. சூப்பரா இருக்கு. ஹே, அழகா இருக்கு பூ, சூப்பரா இருக்கு. மணிகண்டன் என்ன செய்வான்? என்ன செய்யறான்னு தெரியல மணிகண்டன்.
சுமித்ரா, என்னம்மா செய்கிற உட்காந்து? விளக்கு வச்சாச்சு, கொசுலாம் வரும். இங்கே உட்காந்துருக்கிற வாசல்ல உள்ள வாமா.
அப்பா, மேலத்தான் தேன் ஓடுதுல, மேல மப்பா இருக்கு, ஜில் ஜில்லுன்னு காத்து வருது, அதனால தான் அப்பா உட்காந்துருக்கேன். இந்த பூல பாருங்க, தேன் பூச்சி அழகா உட்காந்துருக்கு, அதை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கேன்ப்பா.
நல்லா உங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க. கொஞ்சம் முன்னாடியில இருந்து கூப்பிட்டுட்டு இருக்கிறேன். இட்டு நேரத்தில் உட்காராதடி, விளக்கு வச்சாச்சு, உள்ள வா உள்ள வாண்டு கூப்பிடுறேன், வரமாட்றா. ஃபேன் அடிச்சு விட்டுட்டு உட்காந்துருக்கா பாருங்க.
தேன் தான் சுத்துது இல்லம்மா, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வரேனே.
சரி சரி, நேரம் ஆச்சு, வாமா உள்ள.
நீங்க போங்கப்பா, வரேன்.
கொஞ்சம் முன்னாடியிலேருந்து இப்படி தன்னாடி சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க உள்ள போங்க, நான் வர்றேன் வரேன்ட்டு. வாடி சீக்கிரம் உள்ள.
நான் வர்றேம்மா, நீங்க போங்க.
இப்போ வரப்போறியா இல்லையாடி?
பாருங்கப்பா அம்மாவை.
லட்சுமி சுமாரி வருவா, இப்போ உள்ள பொண்ணு வருவா. வாமா உள்ள, நேரம் ஆகுது.
கொஞ்ச நேரம் உட்கார விட மாட்டீங்களா? மணிகண்டனுக்கு போன் போடலான்னு பார்த்தா எதுவும் அங்க உட்கார விட மாட்டேங்குது.
அங்க என்னடி முணுமுணுப்பு? வா உள்ள.
வந்து தொலைற.
அக்கா வெள்ளியை பாருங்க அக்கா, அழகாக பூத்துருக்கு. காலையிலேருந்து மானம் ஒரே மப்பாக இருந்துச்சு, மழை வர்ற மாதிரி. இப்போ அழகாக வெள்ளி பூத்துருக்கு. நிலாவை பாருங்க, சூப்பராக இருக்குது.
ஆமாம் கீதா, காலையிலேருந்து மானம் ஒரே மப்பாவே இருந்துச்சு. இப்போ அழகாக வெள்ளி பூத்து அழகாக இருக்கு பாரு. நிலாவும் அழகாக இருக்கு, நல்லா வெளிச்சமாக இருக்கு பாரு நிலா.
ஏண்டி உமா, இன்னைக்கு எங்கேயும் துணி துவைக்க போலியாடி?
எங்கக்கா நீங்கள் வர? நேற்று துணி துவைச்ச துணியை இன்னும் காஞ்ச பாடு இல்லை, காய வைக்கவும் இடம் இல்லை. சீதாக்காவது சான்று வாங்கி வச்சிருக்கு, துணி காய வைக்கிற சான்று. அதில் போட்டு வாசலில் காய வச்சிருந்துச்சு. நான் எங்கே கொண்டு காய வைக்கிறதுன்னு தெரியல. வீட்லேயே கொடியை கட்டி துணியை காய போட்டிருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரு ஏசுறாரு, இந்த சொட்டு வீட்டில் துணியை காய போட்டு படுத்துக்க எங்கடி இடம் இருக்குன்னு ஏசுறாரு.
போர் செட்டில் போய் அக்கா துணி துவைச்சிட்டு வந்தீங்க, என்னையும் கூப்பிட்டுட்டு போயிருக்கலாம்ல.
ஆமாம், காதில் வாங்கிட்டியா? நாளைக்கு கூட்டிகிட்டு போமா. வரண்டுட்டா போர் செட்டை ஒண்டி தான் பார்க்கல, அதையும் எடுத்துட்டு போகல.
கீதா அக்கா தான் உன்ட்ட சொல்ல வேணாண்டுச்சு, அதுக்காக நான் சொல்லாமல் போய் நானும் சீதா அக்கா போய் துணி துவைச்சிட்டு வந்தோம்.
ஏன்க்கா நீங்கள் வேற இது சொல்ல வேணான்னு சொன்னால் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா? என்னை கூட்டிகிட்டு போகலாம்ல. கணத்துல தண்ணி முண்டு துணி துவைக்கிறது எனக்குள்ளே தெரியும். இதுக்கு என்ன இது வழி இல்லாமல் உட்காந்துருக்கோம்.
ஆ, போர் செட்டுக்கு நாளைக்கு போவா, நாளைக்கு நீனும் போயிட்டு வா.
ஐயா அப்போ துணி நீ தான் துவைக்கணும், என்னால் துவைக்க முடியாது. இந்த கணத்துல தண்ணி முண்டு முண்டு என்னால் துணியெல்லாம் துவைக்க முடியாது, ஒன்றும் துவைக்க முடியாது. உன் மோகம் பாட்டா துணியை அவுத்து போட்டு போயிடுறான், அப்பா பாட்டா அவுத்து போட்டு போயிட்டாரு, நீனும் அவுத்து போட்டு போயிடுற. நான் எல்லா துணியும் துவைக்க முடியாது. அதனால ஒரு வாஷிங் மிஷின் வாங்க அப்படின்டா.
வாஷிங் மிஷினு உங்கள் அப்பாட்ட கேளு.
அம்மா என்ன செய்றீங்க, எல்லாம் வாசலில் உட்காந்துருக்கீங்களா?
ஆமாம், வாசலில் தான் உட்காந்துருக்கோம். இது யாருல?
அம்மா இவன் என் ஃப்ரெண்டுமா மாயா. இவன் இன்னைக்கு நம்ம வீட்டில் தான் தங்க போகிறான் இன்னைக்கு நைட்டு.
என்னது, நம்ம வீட்டை தங்க போறாள்? யாரு இவ? யாரை எடுத்துட்டு வந்து தங்க வைக்க போற?
இப்போ தானே சொன்னேன் என் ஃப்ரெண்டுண்டு. இவங்க அப்பா அம்மாலாம் எல்லாம் ஊருக்கு போயிருக்காங்க, இவன் ஒண்டியே தனியாக இருக்கா, அதனால இங்கே அழைச்சிட்டு வந்தேன்.
ஏண்டா அவங்க அப்பா அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, தனியா இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா பின்னாடி போக வேண்டியதானே? இவ ஏன் தனியா இருக்கிறா? அதுக்கு நம்ம வீட்டு தான் கடிச்சிச்சா? வேற யார் வீட்டாச்சும் போய் படுத்துக்கிறா?
ஏன் அவள் யார் வீட்டையாச்சும் போய் படுத்துக்கின்னு? நான் தான் அவளுக்கு உரிமையானவன், என் வீட்டை தான் படுத்துக்குவா.
என்னது உரிமையானவனா? என்னடா சொல்ற?
ஆண்டி, இன்னைக்கு நைட்டு மட்டும் நான் உங்கள் வீட்டில் படுத்துக்கிறேன். காலையில் எந்திரிச்சு எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன் ஆண்டி.
என்ன ஆண்டியா? யாருக்கு யார் ஆண்டி? என்ன ஆண்டி கண்டிங்கிற? இங்கெல்லாம் படுக்க கூடாது, எங்கேயாச்சும் போய் படுத்துக்கோ.
அம்மா அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. அப்பா விடு, ஏன் விடு, இங்கே தான் படுத்துக்குவா அவ.
என்னடா அது எவளையோ கூட்டிட்டு வந்து இங்க படுத்துக்க போறாங்கிற? என்னடா ஒரு தாயும் இருக்கா? ஆரி கட்ட பயல.
எவ்வளோ ஒருத்தவ இல்லை, அவள் எனக்கு பொண்டாட்டி ஆக போகிறவ. நான் இவளை லவ் பண்ணுறேன், இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்.
என்ன அது லவ் பண்றியா? யாரை கேட்டு லவ் பண்ற? யார் இவா?
லவ் பண்ணுறதுக்கு ஒருத்தவங்க கேட்டுக்கிட்டு லவ் பண்ண மாட்டாங்க. நான் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். அதனால இவ தனியாக இருக்கான்ட்டு அழைச்சி வந்தேன். இல்லாட்டி அவ வீட்டில் போய் நான் போய் படுத்துக்கிட்டா? அடி சக்கண்ணா, இப்படி தான் வேணும். சீதாக்கா மாமா லவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவனை என்ன பேச்சு பேசிச்சு, எப்படிலாம் பேசிச்சு. இப்போ தாமாவும் வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு பொண்ணை எடுத்துட்டு வந்திருக்கானே, இப்போ என்ன செய்யும் என்ன செய்யும்னு கேட்குறேன்.
ஏன்டா உங்க அக்காவுக்கு உன்ன கல்யாணம் ஆகல, அதுக்குள்ள நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா? கல்யாணம்?
நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லல, அக்காவுக்கு கல்யாணம் பண்ண விற்பாடு தான் பண்ணிக்குவேன். ஆனால் இவளை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
பாருமா, உன் மோனுக்கு ஒன்றும் தெரியலண்டிய. இப்போ வச்சு அவர் பொண்ணை இழுத்துட்டு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான்.
ஏ நீ யாரு திடீர்னு இந்த மோனை எப்படி பிடிச்சா? யாரு நீனுங்கிற கேட்கறேன்.
ஆண்டி அப்பெல்லாம் பேசாதீங்க ஆண்டி, நான் நல்லா பண்ணதான். எங்க அப்பா அம்மா ஊருக்கு போயிருக்கோம், அதனால இங்க வந்து படுத்துக்கிறேன்ட்டு. மகேஷ் என்ன அவங்க அம்மா அப்படி பேசுறாங்க?
மாயா, நீ அவங்க பேசுறதெல்லாம் ஒன்று நினச்சிக்காத. நீ இது ஏன் விடு, நீ வந்து படுத்துக்க தாளாரமா.
ஓ அப்படியா?
என்னடா இது என்ன அதுன்னு கேட்கறேன். அவ வாய் ஏதாச்சும் ஒரு பல்லு இருக்காடா? பல்லியே காணு. இவளை போய் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களா? இவ என்ன என் மருமகளாடாவா? இவளை போய் நான் எப்ப மருமகன் கூப்பிடுவேன்?
மருமலை வந்து கூப்பிட்டா கூப்பிட்டா கூப்பிடாட்டி போ, இவ தான் என் பொண்டாட்டி.
ஆண்டி எங்க அப்பா ஸ்வீட்டு கடை வச்சிருக்காரு. நான் டெய்லி ஸ்வீட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லுலாம் அப்படியே சொத்த பல்லா போயிடுச்சு ஆண்டி. வேற ஒன்றும் நினைக்காதீங்க.
அதான் சரி, ஊருக்கெல்லாம் பேசுவல்ல, ஊரில் அவன் இப்படி இவன் இப்படி, அவன் காத்தளிக்கிறான் இவன் காத்தளிக்கிறான் இந்த எப்படி பேசுவ எல்லாரையும். இப்போ வச்சு அவன் மோகன் செஞ்ச வேலையை.
கீதா கரெக்டாக சொன்ன. அக்காக்கு எப்படி அப்படி மருமலை பாரு, வாய் பூரா சொத்த பல்லு, ஒன்று வர இல்லை பிறகு பல்லு.
அக்கா ரெண்டு மூணு பல்லு இருக்குக்கா, வெள்ளை பல்லு, பாக்கி பல்லு தான் சொத்த பல்லு.
அது வேற சொல்லிக்கிறியா? சரி சரி, ரெண்டு மூணு பல்லு தான் இருக்கு, பாக்கி பல்லு எல்லாம் சொத்த பல்லு. அக்காக்கு ஏற்ற மருமக தான். கட்டு கட்டு.
ஏய் வாய் முரளி, வாய் முடுங்கிறேன்.
மகேஷ் என்ன உங்க அம்மா அப்படி பேசுறாங்க?
அவங்க பேசுறதுதான் நீ கண்டுக்காத.
ஊரெல்லாம் ஊர் பலாக்கள் ஊருது, அதுக்கு தான் உன் வீட்டுக்கு அப்படி வந்திருக்கு. உனக்கு ஏற்ற மருமகளா வந்திருக்கிறா போ.
அக்கா சூப்பர் மருமக மகேஷ் கொண்டு வந்திருக்காரு, நல்ல மருமக.
ஏண்டி எல்லாம் எனக்கு கிண்டல் பண்ணி சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்களான்னு கேட்கறேன்.
எல்லாம் சிதிக்கல, நீ செஞ்ச வேலையெல்லாம் சொல்லி காட்டுதுவ.
இவன் இவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னா நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவானா?
நீ என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறேங்கிறது மரியாதையாக உன்கிட்ட கேட்குற கல்யாணம் பண்ணி வைக்கிட்டு, இல்லாட்டி அப்பாட்ட சொல்லுவேன். அப்பா அவன் கல்யாணம் பண்ணி வைக்கலண்டா நான் போய் இவ்வளோ அழைச்சிட்டு போய் ரிஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்குவேன். அப்போ என்ன செய்வ?
அக்கா சரியான போடு, சரியான போடு போடுது மகேஷ்.
இவங்க செஞ்சதுக்கு அப்படித்தாங்க்கா வேணும்.
ஏன்டா எல்லாரும் கிண்டல் பண்ணி என்ன சிரிக்கிறாளுவ? நாலு பேர் சிரிக்கிற மாதிரி என்ன கொண்டு வந்துட்டியடா?